அன்னைக்கு இருந்த எம்ஜிஆர் தான் இன்றைய விஜய்.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
மாநாடு அப்படின்றத விட அது திருவிழான்னு தான் சொல்லணும். ஒரு படம் எப்படி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வருதோ அந்த மாதிரி கொண்டாடினார்கள். மிகப்பெரிய கூட்டம். அம்பேத்கர், பெரியார் இவர்கள்லாம் கொள்கை தலைவர்னு சொல்லிட்டு ஆனால் அம்பேத்கர் பற்றியோ தலித் பிரச்சனைகள் பற்றியோ குறிப்பாக கவின் ஆணவ கொலை பற்றி பேசவே இல்லை. மாநாட்டுடைய ஒரு மையப்பகுதி தீர்மானம். வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம் பார்த்துக்கங்கன்னு போகிறேன். அப்போ அந்த தீர்மானங்கள்லாம் என்ன? விஜயை பார்க்கறது தான் மக்கள்லாம் போகிறாங்க. ஆனால் விஜய் என்ன செய்கிறாரு?
மக்களுக்கு தான் விஜய். விஜய்க்கு அரசியல் ஒண்ணு இருக்கணும்ல.
விஜய்க்கு என்ன, விஜய்க்கு ஒரு அரசியல் இருக்கணும். அவங்களுக்கெல்லாம் அரசியல் இருக்கணும்னு அவசியமே கிடையாது.
மக்களுக்கு விஜய் தான்.
மக்களுக்கு விஜய் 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 தான். தூய்மை பணியாளர்கள் பற்றி ஏன் பேசல? ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனி சட்டம், அதை பற்றி பேசியிருந்தா கவினை பற்றி நீங்க பேசியிருக்கணும்.
தனி சட்டம்.
சாதி ஓட்டு பார்க்க ஆரம்பிச்சாரா விஜய்?
அதிமுக பேசிட்டாங்களா, திமுக பேசிட்டாங்களா, ஒரு மாதிரி மதில் மேல் பூனையா தானே செயல்படுறாங்க.
என்னுடைய கேள்வி என்ன, இவர்களை விஜயை வழிநடத்துறவர்கள் அவர்களே ஒரு சாதிய மனப்பான்மையில் இருந்தாங்கன்னா ஆமா விஜய்க்கு சாதி உணர்வுலாம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஓகே, அப்படி ஒரு
வாய்ப்பே கிடையாது.
இந்த 50 வருஷ வாழ்க்கையில அப்படி ஒரு வெளிப்பட்டதே இல்லை.
இல்ல.
ஏன்னா அவர் பப்ளிக் ஃபிகர் தான், பல இடங்கள்ல இருக்கிறாரு பாக்குறோம். ஒரு இடத்துல கூட அப்படி வெளிப்பட்டது இல்லை.
அப்ப அவரை தூக்கி சாதாரண அரசியல்வாதியா உட்கார வச்சிட்டீங்களா நீங்க?
சாதாரண அரசியல்வாதிகள் தான்.
ஆமா, யாரு பண்றது? ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தானே பண்றான்.
இப்படி ஒரு விஷயம் இருக்கிறதே கன்வே பண்றது
இது சொல்லியிருக்க மாட்டாங்க. ரொம்ப காமெடியா என்ன இருந்ததுன்னா, விஜய் போடியம்ல பேசுறாரு, இந்த மேடையில இருந்த எல்லாம் ஏஞ்சி நிக்கிறாங்க.
மரியாதை சார்.
என்னங்க மரியாதை?
கட்சி தலைவர்
ஏங்க ராஜ்மோகன் ரைட்டுங்க, போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர்ன்றாரு.
சார், அவர் கொள்கை பொறுப்பு செயலாளர்.
தலைவா, நீங்கள் ஆணையிடுங்கள், அது நடக்கும்.
நீங்க வந்து என்ன சொல்லி திமுகவை எதிர்க்கிறீங்க? இதுனா மன்னராட்சியான்னு எதிர்க்கிறீங்க. மன்னராட்சியில தாங்க இது மாதிரியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துவாங்க, போற்றுதலுக்குரிய.
அடைமொழிகள். டிஎம்கே ஏடிஎம்கேக்கு மாற்றுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த நடைமுறைகளே
He is misguided by casteist fundamental.
Vijay தவறாக வழி நடத்தப்படுகிறார்.
அப்படிதான் நான் சொல்றேன். ஆமா, எம்ஜிஆர் இருக்கும்போது பொதுமக்கள் ஓட்டு போட்ட அந்த மக்கள் இருக்காங்களே, அவங்களுடைய நம்பர் எவ்வளோங்க இருக்கும் அன்னைக்கு?
10% கூட இருக்காது சார்.
10% கூட இருக்காது. அதை இப்ப எதுக்கு நீங்க வந்து பேச, விஜயகாந்த பேசியா நீங்க தேமுதிகவை இழுக்க போறீங்க? இவங்களெல்லாம் விட பெரிய ஐகான்ல நீங்க. அன்னைக்கு இருந்த எம்ஜிஆர் தான் இன்றைய விஜய். நீங்க தமிழக முதல்வராக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ள ஒரு தலைவர். அப்ப நீங்க வந்து இந்த சமூகத்தை பற்றிய புரிதல் இல்லாமல், சமூகத்தின் மேல போதிய அளவு அக்கறை இல்லாமல் நீங்க நடந்துக்கூடாதுல்ல.
வெறும் ரசிகர்களுக்கு மட்டும் தலைவர்னா இது போதும். ஆனா மக்களுக்கு தலைவர்னா இன்னும்
இல்ல, மக்களுக்கு நீங்க வந்து முதலமைச்சராக இருக்கும்போது you have to be a very serious person.
வேகணும்னா சீரியஸா அரசியல் பண்ணணும்.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ். வணக்கம் சார்.
வணக்கம் தேவா.
விஜய் மதுரையில் இரண்டாவது மாநாடு கூட்டியிருக்கிறார். எப்படி இருந்துச்சு இந்த மாநாட்டிற்கு கிடைத்திருக்கக்கூடிய வரவேற்பு, இந்த மாநாடு நடத்தப்பட்ட விதம், இந்த மாநாடு கிரியேட் பண்ணியிருக்கக்கூடிய இந்த விளைவுகள், இது குறித்து உங்களுடைய பார்வை சார்?
மாநாடு அப்படின்றத விட அது திருவிழான்னு தான் சொல்லணும், கொண்டாட்டங்கள். ஏன்னா அது வந்து ஒரு கருத்தாளமிக்க அப்படிலாம் இல்லாமல் ஒரு ஃபெஸ்டிவல் மோடில் தான் இருந்தது. மக்கள்லாம் என்ஜாய் பண்ணாங்க. விஜய் ஒரு படம் எப்படி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வருதோ அந்த மாதிரி கொண்டாடினார்கள். மிகப்பெரிய கூட்டம். அது வந்து பலருக்கு நிம்மதியை துளைக்கிற அளவுக்கு கூட்டம் வந்தது. குறைகளும் இருக்குது, நிறைகளும் இருக்குது. குறைகள் நிறைகள்னா விஜயோடைய முதல் மாநாட்டில் அவர் பேசினார்ல, அவர் பேசும்போது என்னங்க நீங்கள் வந்து அரசியல் எதிரிங்கன்றீங்க, கொள்கை எதிரின்றீங்க, ஆனால் பேரை கூட சொல்ல மாட்ட பயப்படுறீங்க. இப்போ நீங்கள் பேரை சொல்கிறதுக்கே பயந்தான் நீங்கள் எப்படிங்க வந்து அவங்களெல்லாம் எதிர்ப்பீங்க அப்படின்னு வைக்கப்பட்ட விமர்சனங்களுக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி அவர் வந்து நரேந்திர மோடி பெயரையும் சொல்லி அங்கிள் ஸ்டாலின் சொல்லி அதை அந்த அவர்களை விமர்சனம் செய்தார். அதுக்கப்புறம் ஏடிஎம்கே வந்து உங்களுக்கு ஊழல் கட்சியாக தெரியலையா, எப்போ பார்த்தாலும் டிஎம்கேயே அடிச்சிட்டு இருக்கீங்க, ஏடிஎம்கே வந்து ஊழல் இல்லாத கட்சியா அப்படின்னு அந்த கேள்விக்கு ஏடிஎம்கே ஒரு ஊழல் கட்சி தான், அவங்க வந்து அடிமை கூட்டணியில் போயிருக்கிறாங்க. எம்ஜிஆர் ஆரம்பித்து ஜெயலலிதாவால் வளர்க்கப்பட்ட அந்த கட்சி போய் இன்றைக்கி எப்படி அடிமையாக இருக்குது பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி அந்த ஏடிஎம்கே தொண்டர்களையும் தன் பக்கம் இழுக்கணுன்ற மாதிரி அதை பற்றி பேசியிருக்கிறாரு. அதற்கப்புறம் இஸ்லாமியர்களுக்கு எதிரான அரசியலை செய்கிற பாஜகவை பற்றி பேசியிருக்கிறாரு. அது போன்று தன்னுடைய ஆட்சி எப்படி இருக்கும், யாருக்கானவன், ஒரு மார்ஜினலைஸ்டு கம்யூனிட்டி சொசைட்டிக்கு தான் நான் முன்னுரிமை கொடுப்பேன். நான் டிரான்ஸ்ஜெண்டர் தொடங்கி பெண்கள், இளைஞர்கள், ஐ மீன் சிறுவர்கள் அப்படின்னு எல்லாருக்குமான கட்சியாக, எல்லாருக்குமான ஆட்சியாக இது இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் பாசிட்டிவ் சைட்ஸ். நெகட்டிவ் சைட்ஸும் இருக்குது. ஏன்னா இவர் வந்து அம்பேத்கர், பெரியார் இவர்களெல்லாம் கொள்கை தலைவர்னு சொல்லிட்டு ஆனால் அம்பேத்கர் பற்றியோ தலித் பிரச்சனைகள் பற்றியோ குறிப்பாக கவின் ஆணவ கொலை பற்றி பேசவே இல்லை. அதுக்கப்புறம் தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்கள்னு சொன்னார். திராவிடத்தையும் பேசலை, தமிழ் தேசியத்தையும் பேசலை. அதற்கப்புறம் வந்து ஒரு மாநாடு எதற்கு நடத்தப்படுகிறது? ரெண்டு ஏதாவது ஒரு கோரிக்கையை மையப்படுத்தி நடத்தப்படும்.
யூஸ்ஃபுல்லாக அங்கே பல கருத்தரங்கங்கள் நடக்கும், பல
இல்லைன்னா நடக்கும், பல விஷயங்கள் நடக்கும். அந்த எல்லாம் ஆமாம், இதெல்லாம் எங்களுக்கு தேவை, இதெல்லாம் நாங்கள் பண்ணுவோம், இதெல்லாம் எங்களுடைய வரைவு அப்படின்றது மாதிரியான கடைசியாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும்.
ஒரு முடிவுக்கு வருவாங்க, தீர்மானங்கள் நிறைவேற்றுவாங்க. எஸ்,
அந்த தீர்மானத்திற்காக தான் மாநாடே, மாநாட்டுடைய ஒரு மையப்பகுதி தீர்மானம்
அந்த கட்சி இந்த ஸ்டாண்டை இப்படி மக்களை எல்லாம் கூட்டி தான் மாநாடு நடத்தி தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு காட்டுவாங்க.
எடுத்திருக்காங்க அப்படின்னு. அந்த தீர்மானத்தையே படிக்கல.
வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம் பார்த்துக்கங்கன்னு போகிறேன். அப்போ அந்த தீர்மானங்கள்லாம் என்ன, அந்த தீர்மானங்கள் வந்து முக்கியம் இல்லையா அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்குது. ஸோ என்னை பொறுத்தவரை it's a மிக்சடான, நான் பார்க்குறது எனக்கு அப்பீல் ஆகுது, மிக்சடான ஒரு ரியாக்ஷன் தான் என் மைண்டில் வருது.
ஆ ஆ இல்லை, ஒருவேளை விஜய் தானே, விஜய் ஃபேஸ் தான். அப்ப அது அப்புறம் எதுக்கு தீர்மானம் இதெல்லாம்?
விஜய் ஃபேஸ் தான் அது வந்து மக்களுக்கு, அது மக்களுக்கு, மக்கள் விஜயை பார்க்கறது தான் மக்கள்லாம் போகிறாங்க. ஆனால் விஜய் என்ன செய்கிறாரு?
மக்களுக்கு தான் விஜய், விஜய்க்கு அரசியல் ஒண்ணு இருக்கணும்ல.
ஆமாம், விஜய்க்கு என்ன, விஜய்க்கு ஒரு அரசியல் இருக்கணும். அவங்களுக்கெல்லாம் அரசியல் இருக்கணும்னு அவசியமே கிடையாது.
மக்களுக்கு விஜய் தான்.
மக்களுக்கு விஜய் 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 தான், எங்கே திரும்பினாலும் விஜய் தான். அவன் பார்க்க வந்துட்டாங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே ஒரு ஃபேமிலி போய் இது எங்கே நாளைக்கு தானேங்க மாநாடு, இப்போ இருந்துட்டீங்கன்னா ஏங்க விஜய் இந்த இடத்துக்கு தானே வருவார், இந்த இடத்த பார்த்துட்டு போயிடுறாங்கன்னு போகிறாங்க.
10,000 பேர் முந்தின நாளே இருந்தாங்க.
சரி, அவங்க they are like that. அவங்கள்ட்ட நம்ம எதிர்பார்க்குறதே தவிர அவங்களெல்லாம் நீங்கள் அரசியல் படுத்தி எல்லாரையும் கால் மார்க்ஸாக மாற்றி வந்து கட்சி நடத்த முடியும். பட் விஜய்க்கு என்ன இருக்குது? அவர் வந்து ஏன் இதை வந்து இந்த மாநாட்டு தீர்மானங்களை வாசிக்கலை? அவர் வாசிச்சிருந்தால் முதல் தீர்மானம் வந்து பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிரான தீர்மானம். அந்த பரந்தூர் நிலையத்தை இது விமான நிலையத்துக்கு எதிராக அந்த தீர்மானத்தை அவர் படித்திருந்தால் அங்கே எவ்வளோ நீர்நிலைகள் ஆக்கியபை பண்ண போகிறாங்க, எவ்வளோ திமுக அங்கே வந்து அந்த சுற்றி ரியல் எஸ்டேட் எவ்வளோ வாங்கி இடங்கள் வாங்கி போட்டிருக்காங்க, அப்போ அதில் யாருக்கு லாபம், இதை பேசியிருக்கலாம். தீர்மானம் நம்பர் 2, உங்களுக்கு ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனி சட்டம், அதை பற்றி பேசியிருந்தா கவினை பற்றி நீங்கள் பேசியிருக்கணும்.
தனி சட்டம்
கவினை பற்றி பேசாமல் இந்த சட்டத்தை இப்போ பேச முடியாதுல்ல, சரிங்களா? அதை நீங்கள் ஏன் பேசல?
ஸ்பீச்லயாவது வச்சிருக்கலாம்.
ஸ்பீச் ஏன் இதை பேசல?
ஆ ஆ
அப்போ இங்கே என்ன உங்களுக்கு சாதி ஓட்டு பார்க்க ஆரம்பிச்சாரா விஜய்?
இப்ப எல்லாரும் பாக்குறாங்க, நாங்க பார்க்க கூடாதான்னு கேட்பாங்கல்ல.
அப்போ இப்போ உங்களுக்கு நீங்கள் சாதி அரசியல் கட்சி இல்லையே, சாதி தலைவர் இல்லையே, அரை எது
திமுக அதிமுக பேசிட்டாங்களா, திமுக பேசிட்டாங்களா? அவங்களுக்கும் அதுல ஒரு மாதிரி மதில் மேல் பூனையா தானே செயல்படுறாங்க.
இதற்கெல்லாம் மாற்று தானே நீங்கள்.
அதே மாதிரி தானே நாங்களும் அரசியல் செஞ்சாகணும்.
அதே மாதிரி பாப்பா நீங்கள் எதுக்கு? அதான் இவங்க 2 பேர் இருக்காங்களா ஆல்ரெடி.
ம் ம்
why you? நீங்கள் you love people, I enjoy people, I worship பீப்புள்ன்றீங்க. அப்போ கவின் வந்து அந்த சமூகம் வந்து உங்களுக்கு உங்களுடைய டார்கெட்டே, ஆதவ் அர்ஜுன் பேசும்போதெல்லாம் எங்களுடைய டார்கெட்டே தலித்ஸ், விமன் அண்ட் மைனாரிட்டி அப்படின்றாரு. அப்போ இந்த கம்மி இது மார்ஜினலைஸ்டாக அவங்களுக்கு தானேங்க நீங்கள் நிற்கணும்.
இல்ல, அதுதான் ஓட்டுங்க, ஓட் பேங்க்கும் அவங்க தான்.
ஓட் பேங்கை விடுங்க, உங்களுக்கு ஓட் பேங்க்ன்றது விஜய் தான், விஜய் தான் ஓட் பேங்க்கு.
ம்
விஜய்ன்ற ஃபேஸ் தான். விஜய் எங்கள் ஜாதி, விஜய் எங்கள் மதம், விஜய் எங்கள் விஜய் அம்மா எங்கள் ஜாதி, அப்படியே வரான். க்ரௌட் அப்படியே வருது. க்ரௌட் வந்து இதெல்லாம் தான், இதெல்லாம் உங்கள்கிட்ட பார்க்கவே இல்லையே அவங்க. ஆனால் நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா
அவங்க பாக்குறாங்கன்னு எப்படி நினைக்கிறேன்?
அப்போ ஏன் இதை நீங்கள் படிக்கல? இந்த தீர்மானங்களை ஏன் பேசல? ஏன்
இதெல்லாம் முக்கியம்னு தோணாம இருந்திருக்கலாம். இல்ல அதை விட முக்கியமா மற்ற விஷயங்கள்.
இதை விட முக்கியமானது வேற என்ன இருக்குது? ஏன் விஜய் மேலே நான் I will not find fault.
ம்
விஜய்க்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்லி கொடுக்குறாங்களே, ஸ்பீச் வந்து விஜய் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாரா?
ம் யாரோ ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருப்பாங்க, அதை இவர் ஓகே பண்ணி படிச்சிருப்பார்.
கொடுத்துருப்பாங்க, ஓகே பண்ணியிருப்பார்.
ம்
அப்போ ஏன் அதை இன்க்ளூட் பண்ணல?
இல்லைங்க, இதுதான். இப்போ தூய்மை பணியாளர்கள் பற்றி ஏன் பேசல? குரூப் 4 வேலைக்கு எப்படின்னா 10 லட்சம் பேர் எழுதுறாங்க. 10 லட்சம் பேர் குரூப் 4 ஆஸ்பிரண்ட் இருக்காங்க. 4 லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுறான். அந்த எக்ஸாம் அந்த வேலையெல்லாம் அவுட் சோர்ஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் டிஎன்பிஎஸ்சி மூலமாக அதை அவுட் சோர்ஸ் பண்ணாமல் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வேலைக்கு எடுங்க அப்படின்னு நீங்கள் பேசுகிறீங்க. அந்த தீர்மானத்தில் இருக்குது. அதை ஏன் நீங்கள் பேசலை?
இல்லை சார், எல்லாத்தையுமே ஒரு தலைவர் பேசணும்.
ஏங்க ஆறு தீர்மானம் தானேங்க. ஒரு தீர்மானத்துக்கு ஒரு நிமிஷம் போட்டு 6 நிமிஷம் தானே இருக்கும். 6 நிமிஷம் பேச மாட்டேன்னு அடம் பிடிச்சிருப்பாரா விஜய்?
சரி, இந்த தீர்மானம்லாம் எங்க இருந்துச்சு? ஏன்னா வரவே இல்லையே. இப்போ அவங்க ட்விட்டர் பேஜில் கூட பார்த்தோம், இல்லையே. எதுல தான் வந்துச்சு இந்த 6 தீர்மானம்?
பத்திரிகைகள தான் வந்தது.
அதான் யார் கொடுத்தாங்க, எப்படி கொடுத்தாங்க?
அதான் சார், எதுக்கு நீங்கள் இதை கூட செய்ய முடியலன்னா அப்புறம் எதுக்கு மாநாடுன்னு கேட்குறேன். இது விஜய் நான் இல்லை தீர்மானம்லாம் வாசிக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பாரா? நீங்கள் நினச்சி பாருங்க.
அவர் கொடுத்தா படிச்சுட்டு போயிட்டு இருக்க போறாரு.
ஆப்வியஸா. அப்போ தீர்மானங்கள்லாம் அனுப்பப்படும்னா என்ன அர்த்தம்? ஏன் இதை செய்யல சார்? விமர்சனங்களும் இருக்கு, பாராட்டுகளும் இருக்கு.
இல்லை சார், ஏன் செய்யலைன்னா நீங்க தான் சொன்னீங்க விஜய் தான் மக்களுக்குன்னு.
மக்களுக்கு தாங்க விஜய். விஜய் என்னது?
விஜய் மக்களுக்கு என்ன சொல்றாருங்கிறது முக்கியம்தான்.
விஜயோட அரசியல் இதுல தானே தெளிப்படுறோம்.
அதுதான் மக்களுக்கு தான் விஜயாச்சே போதும்னு. அதுலயே
ரைட். அது சரி, உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு நான் ரெடி. எனக்கு நீங்கள் என்ன பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்க?
நீங்க யாரு எனக்காக நிக்கிறதுல நீங்க யாரா இருப்பீங்க?
அதுதான் நான் கேட்குறேன்.
இல்ல அதை கேட்கறாங்களா மக்கள்?
அப்போ
கேட்கறாங்களா மக்கள்? பார்ப்பாங்களா?
எல்லாரும் கேட்டு தானே ஆகணும். தீர்மானங்கள் முக்கியமான தீர்மானங்கள் ஏன் படிக்கல? ஏன் கவின் பற்றி பேசல? ஏன் தூய்மை பணியாளர்கள் பற்றி பேசல?
இல்ல சார், பேசுனா ஒரு செக்ஷனுக்கான ஒரு விஷயமா?
எதுங்க ஒரு செக்ஷன்? இவங்க தானேங்க எட்ஜஸ்ல இருக்கிறாங்க. ஒரு இப்போ என்ன நம்ம எல்லாருக்கும் நல்ல அதெல்லாம் மாற்றுக்கிறதே. பெண்களுக்காக நான் வந்து நிற்பேன், குழந்தைகளுக்காக நிற்பேன், ரைட்டு. இவர்கள் தான், இவர்களுக்கு தானே முதல்ல நிற்கணும். நீங்கள்
அதான் நல்லது செய்வேன்னு தானே சொல்றாரு.
நல்லதுதான் இல்லை, ஃபைன், நல்லதுதான் செய்யறது தான் நோக்கம், நல்லா இருக்கு.
நல்லது
என்னுடைய கேள்வி என்ன, இவர்களை விஜயை வழிநடத்துறவர்கள் அவர்களே ஒரு சாதிய மனப்பான்மையில் இருந்தாங்கன்னா, ஆமாம், அவங்க ஒரு சாதிய மனப்பான்மையில் இருந்தாங்கன்னா விஜய்க்கு சாதி உணர்வுலாம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஓகே, அப்படி ஒரு
வாய்ப்பே கிடையாது. He is not brought up in that way. City breed, இங்கேயே படித்தவர், சினிமாவில் இருந்தவர், சாதி அடிப்படையில் மக்களை பிரித்து பார்க்கணும்லாம் நினைக்கவே மாட்டார்.
எந்த இடத்துல இந்த 50 வருஷ வாழ்க்கையில அப்படி ஒரு வெளிப்பட்டதே இல்லை.
இப்போ இல்லை.
ஏன்னா அவர் பப்ளிக் ஃபிகர் தான், பல இடங்கள்ல இருக்கிறாரு பார்க்குறோம்.
ஆமாம்,
ஒரு இடத்துல கூட அப்படி வெளிப்பட்டதில்லை.
அப்போ அவரை தூக்கி சாதாரண அரசியல்வாதியாக உட்கார வச்சிட்டீங்களே நினைக்கிறீங்க?
சாதாரண அரசியல்வாதி ஆகிட்டாங்க.
ஆமாம், யார் பண்ணுறது? ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தானே பண்ணுறான். இல்லை சார், அதை கூட சொல்லியிருக்க மாட்டாங்க.
இப்படி ஒரு விஷயம் இருக்கிறத கன்வே பண்றது.
இது எதுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் போனவர் ஏன் மதுரையில் மாநாடு போடுறோம், ஐயோ அங்கே போகாதீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க?
அதான் சார், எல்லா விஷயத்துக்கும் அறிக்கைகளோ இல்லை ட்வீட்டோ வந்துட்டு இருந்துச்சு. என்ன ட்வீட் மட்டுமே போட்டுட்டு இருக்காரு, அறிக்கை மட்டுமே போட்டுட்டு இருக்காருன்னே விமர்சனம் வந்துச்சு. அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா கவின் விஷயத்துல ஒரு வார்த்தை கூட வெளியே வரல.
அதற்கு முன்பு நடந்த ஜுடிஷியல் கஸ்டோடியல் டெத்தில் போறார் அவர்.
அதுக்கு வந்துச்சு. எஸ், நேர்லயே போயிட்டு வந்தார்.
இங்கே ஒரு பெரிய முதல் முறையாக அவருடைய முதல் ஆர்ப்பாட்டமே கண்டன ஆர்ப்பாட்டமே நல்ல விஷயம். கஸ்டோடியல் டெத்துக்காக ஒரு இவ்வளோ ஒரு கட்சி இவ்வளோ பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துறதும் நல்லது, சேர்த்து கூட்டு வந்தது.
கூட முன்னாடி இருந்தவங்களும் சேர்த்து கூப்பிட்டு வந்தார்.
ஆனால் கவினுக்கு நீங்கள் போகலன்னா, அறிக்கை கூட விடலன்னா,
அறிக்கை கூட விடல, ட்வீட் கூட இல்லை.
இந்த உங்களுடைய தீர்மானத்தில் கூட அது அந்த ரெஃபரன்ஸே இல்லைன்னா, அப்போ உங்களுக்கு இந்த தீர்மானங்கள்லாம் எழுதி கொடுத்து உங்களை வழி நடத்துகிறாங்களா? அவன் காஸ்டஸ் தானே, அவனுக்கு சாதிய மனநிலையில தானே பார்க்குறான். அவன் பழைய அரசியல்வாதிகிட்டேருந்து அந்த மூளையை தானே இங்கே பயன்படுத்துகிறாங்க விஜய்கிட்ட வந்து.
இல்ல, ஒருவேளை ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஓகே,
விஜய்க்கு வர்ற கூட்டமும் அப்படி வரல, விஜயும் அப்படி இல்லை. அப்படின்னும் போது ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தானேங்க.
ஸ்ட்ராட்டஜிக்கலா அது தவிர்க்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டா
அது மொக்க ஸ்ட்ராட்டஜிங்க அது. அப்போ நீங்கள் எப்படி ஆல்டர்னேட்டிவாக வர முடியும்? இன்னும் ஒன்று ரொம்ப காமெடியாக என்ன இருந்ததுன்னா, விஜய் போடியம்ல பேசுறாரு, இந்த மேடையில இருந்த எல்லாம் ஏஞ்சி நிற்கிறாங்க.
மரியாதை சார்.
என்னங்க மரியாதை?
என்ன ஒரு கட்சி தலைவர்
ஏங்க இது வந்து எங்க கொண்டு போய் நிறுத்தும்னா, ஜெயலலிதா விமானத்துல ஹெலிகாப்டர்ல போகும்போது தரையில உளுந்து கும்பிட்டாங்க தெரியுமா? வண்டியில அவங்க போனா டயருக்கு முன்னாடி உளுந்து கும்பிடுவாங்களா, அது மாதிரி கொண்டு போய் நிறுத்திடுங்க இதை.
ஹெலிகாப்டருக்கு வானத்தை நோக்கி தான் கும்பிடுவாங்க.
ஆமா, இல்ல இல்ல நிழலை பார்த்து கும்பிட்டாங்க,
ஓகே.
அது மாதிரி கொண்டு போய் நிறுத்திடும். இது இது என்னது கலாச்சாரம் அது?
இல்ல, அந்த மாதிரி ஒரு இரும்பு கரம் கொண்டு ஒரு கட்சியை வழி நடத்துற
ஏன்னா இரும்பு கரத்துக்கு என்ன ஏஞ்சி நிற்கிறதுக்கு என்ன சம்பந்தம்? பாவங்க, ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர் உங்களுக்காக வந்து வேலையெல்லாம் விட்டு வந்திருக்கிறாரு, அவரும் ஏஞ்சி நிற்க வச்சிட்டாங்க.
இல்ல, எல்லாரும் எந்திரிச்சு நிற்கும் போது அவர் இயல்பா சொல்லியிருக்க கூட மாட்டாங்க எந்திரிச்சு நிக்கணும்னு.
எதுக்கு ஏந்திரிக்கணும்?
சொல்லியிருக்க மாட்டாங்க. எல்லாரும் நிக்கிறாங்களே நம்மளும் நிப்போம்னு எல்லாம்
ரைட், சி அது ரொம்ப அநாகரிகமாக இருக்கும். எல்லாரும் எந்திரிச்சு நிற்கும் போது நீங்கள் மட்டும் உட்காந்துருந்தீங்கன்னா, ஏய் உனக்கு மட்டும் அவ்வளோ திமிரா அப்படின்ற அப்படி ஒரு பார்வை, அது ரொம்ப சங்கோச்சமாக இருக்கும்ல.
அப்படி அப்படி
அப்போ எதுக்கு எழுந்திரிச்சு நிற்கிறாங்க?
அதுக்காக கூட உட்காரவாத அட்லீஸ்ட் சொல்லியிருக்கலாம்.
ஓ, விஜய் ஓட்டினா எல்லாரும் ஓடுவாங்களா என்ன? விஜய் உட்காந்தா தான் எல்லாரும் உட்காரணுமா என்ன? இது அதை விட வந்து எம்சி பண்ணார், அவர் பேர் என்ன நண்பர் ராஜ்மோகன்.
ராஜ்மோகன் சார், அவர் கொள்கை பொறுப்பு செயலாளர்.
ரைட்டுங்க, போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர்ன்றாரு. நீங்க வந்து என்ன சொல்லி திமுகவை எதிர்க்கிறீங்க? இது என்ன மன்னராட்சியான்னு எதிர்க்கிறீங்க? இப்போ மன்னராட்சியில தாங்க இது மாதிரியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துவாங்க. போற்றுதலுக்குரிய, மேன்மை பொருந்திய, கனம் பொருந்திய, இதெல்லாம் என்னங்க இது?
அடைமொழிகள்,
இதெல்லாம் வந்து colonial queen and king address பண்றது. ராஜாக்களை தானே இப்படி மேன்மை பொருந்திய, போற்றுதலுக்குரிய.
feudal thoughts.
Not only monarchical thought, அரசர்களை தான் இப்படி நீங்க அட்ரஸ் பண்ணுவீங்க.
Okay.
Your highness யாரு?
அரசர் தான்.
இவரு நம்ம புசியானந்த்
ஓ ஓகே, அப்படி அந்த மாதிரி.
அப்படித்தானே போடுறது. மேன்மை பொருந்திய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளரே, என்ன வார்த்தைகள் இதெல்லாம்?
ஸோ டிஎம்கே ஏடிஎம்கேக்கு மாற்றுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த நடைமுறைகளே
He is misguided by casteist.
Okay.
Vijay தவறாக வழி நடத்தப்படுகிறார்.
ஃபண்டமெண்ட் அப்படிதான் நம்ம சொல்கிறாங்க. ஆமாம், ஏன்னா விஜய்க்கு இதெல்லாம் தெரியாதுங்க. அவர் வந்து சாதி பார்த்து கேண்டிடேட் போடணும் இப்படிலாம் அதை தான் டிஎம்கே பண்ணிட்டு இருக்காங்க, ஏடிஎம்கே பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்களுக்கெல்லாம் மாற்றுன்னு வந்துட்டு அதே மாதிரி பண்ணியிருந்தா
இல்லை சார், இப்போ மாநாட்டுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி, ஒரு 2-3 நாள் முன்னாடி மதுரை சைட்ல இருந்தே, எப்பா நீங்கள் மதுரைக்கு வந்து மாநாடு போடுறீங்க, தேவர் கட் அவுட் வைக்கணும், தேவரை பற்றி பேசணும் அப்படிலாம் 2-3 பேர்லாம் வீடியோ போட்டிருந்தாங்க.
ம் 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 ம்
அதை பற்றி பேசல. அவர் இப்போ பேலன்ஸ் பண்ணுறாருல,
ஏங்க அதை பற்றி பேசணுன்ற அவசியம் நீடு இங்கே இல்லை. இங்கே நீடு என்ன இருக்கு, எது தேவையோ அதை தானே நீங்கள் பேசணும்.
இப்போ பாதிக்கப்பட்டிருக்காங்க, இதை பற்றி பேச வேண்டியிருக்கு.
இதை பற்றி பேசணும்ல.
நீ அதை பற்றி புகழ்றியோ இல்லையோ அதை தவிர்க்கிறது பிரச்சனை இல்லை. ஆனால் இதை பற்றி பேச
எம்ஜிஆரை பற்றி விஜயகாந்தை பற்றி பேசி அந்த ஓட்டை நீங்கள் கவர் பண்ணணும்னு நினைக்கிறதுமே it's a very very old concept. எம்ஜிஆரை பற்றி இப்போ எந்த ஏடிஎம்கேக்காரன் பேசுகிறான்? இப்போ நீங்கள் வந்து எம்ஜிஆரை பார்த்து அரசியல் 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 எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்ட சமூகம் இன்னைக்கு எந்த ஏஜ் குரூப்பில் இருக்கும்?
நம்மளாம் பிறக்க கூட இல்லையே.
இல்லை சொல்கிறேன், அந்த அவங்களாம் எவ்வளோ ரொம்ப மார்ஜினலைஸாக ஒரு 1% எம்ஜிஆர் இருக்கும்போது பொதுமக்கள் ஓட்டு போட்ட அந்த மக்கள் இருக்காங்களே, அவங்களுடைய நம்பர் எவ்வளோங்க இருக்கும் அன்னைக்கு?
10% கூட இருக்காது சார்.
10% கூட இருக்காது. அதை இப்போ எதுக்கு நீங்கள் வந்து பேச விஜயகாந்தை பேசியா நீங்கள் தேமுதிகவை இழுக்க போறீங்க? இவங்களெல்லாம் விட பெரிய ஐகான்ல நீங்கள். அன்னைக்கு இருந்த எம்ஜிஆர் தான் இன்றைய விஜய்.
ஓகே ஓகே, எம்ஜிஆர் விஜயகாந்த பேசி விஜய்க்கு புகழ் தேடிக்கணும், ஓட்டு வாங்கிக்கணுன்ற அவசியம் இல்லை.
அவசியமே இல்லையே.
அவங்களுக்கு ஈக்குவல் அல்லது மேல இருக்கக்கூடிய ஒரு நபர்.
ஆமா, மேல இருக்கிறாரே.
ஓகே,
நீங்க எதுக்கு அன்னைக்கு அவங்களெல்லாம் பத்தி பேசுறீங்க?
இல்லை ஏடிஎம்கே தேமுதிக வாக்குகளை குறி வச்சு
என்ன குறைய ஏங்க, அதெல்லாம் தாண்டி தாங்க உங்களுக்கு இருக்காங்க இன்னைக்கு மக்கள்.
அப்ப மிஸ்கைடு தான் பண்ணப்படுறார்.
அதான் மிஸ், இதுதான் நான் சொல்றேன். எம்ஜிஆரை பேசணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அங்க அந்த வந்த கூட்டத்தை பாருங்க. விஜயகாந்தை வந்து விஜயகாந்துக்கு தம்பியா நடிச்சாரு விஜய்னா எத்தனை யாராவது வராங்களாங்க?
அதுவே இப்பதான் சமீபமா விஜயகாந்தின் மரணத்தின் போது நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாங்க.
இல்ல நான் ரைட், விஜய்க்காக வந்த கூட்டமா இல்ல விஜயகாந்த் ரசிகர்கள் அங்க வந்திருக்காங்களா?
விஜயகாந்த் இவ்வளவு பேர்த்து
எல்லாம் ஒரு இண்டிவிஜுவலும் வந்த ஒவ்வொரு தனி மனிதர்களும் விஜய்க்காக வந்தது தான்.
என்ன சார் விஜய்க்காக தான் மாற்று கருத்து இருக்க முடியுமா? ம் ம்
அங்கே போய் நீங்கள் எதுக்கு எம்ஜிஆர் ரசிகரையும் விஜயகாந்த் ரசிகரையும் ட்ரை பண்ணுறீங்க? You are gone beyond தட்ங்க.
ம்
ஒரு மரியாதை நிறுத்தமாக விஜயகாந்த் வச்சுக்கலான்னு வைங்களேன். நான் இது இப்போ எம்ஜிஆரை 3 இடத்துல பேசணும்னு அவசியம் என்ன இருக்குது?
பாட்டெல்லாம் பண்ணார்.
பாட்டெல்லாம் பாடினது எதுக்கு? Anyway, this he is not guided properly அப்படின்னு
அவரை அண்டர் எஸ்டிமேட் பண்ணி அவருடைய வலுவை குறைத்து மதிப்பிட்டு ஸ்ட்ராட்டஜி பண்றாங்களோ,
could be. அவருடைய உண்மையான பவராக இவங்களே புரிஞ்சு இல்லை, இது கம்மியாக நினைக்கிறாங்களோன்னு நினைக்கிறேன் நாங்கள்.
புரிஞ்சுக்கலையோ, கம்மியான குறைச்சு மதிப்பிட்டு ஓகே இவரு நம்ம தான் பூஸ்ட் பண்ணணும்.
போஸ்ட் பண்ணோம். ஏன் பெரிய பவருங்க அவர். அவர் எதுக்கு நீங்கள் அவரெல்லாம் போய் இப்படி மிஸ்கைட் பண்ணுறீங்க?
ம் ம் அப்ப இப்படி மிஸ்கைட் பண்ணப்படுறாருன்னா அப்ப என்ன நிலைமை சார் இருக்கும்?
இல்லை, அவர் வந்து he has to take a call. ஏன்னா ஒரு தலைவன் என்பது பல ஐடியாக்களை உங்களுக்கு எல்லா துறையிலேருந்து நிறைய பேர் கொடுப்பாங்க. டெசிஷன் மேக்கிங் தானே. At the end of the day you have to make a correct choice. இன்றைக்கி என்ன பேசு பொருளாக இருக்குது, இதை ஏன் நம்ம பேசலை, இதை ஏன் நம்ம பேசணும் அப்படின்றது அவர் தான் கேள்விகளை முன்வைக்கணும்.
அவர் அப்ப அதெல்லாம் கவனிக்கணும், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கணும், அப்படி ஒரு இது இருக்குல்ல
இவ்வளவு நாள் வந்து எனக்கு வேறு வேலை இருந்தது, இனிமேல் இதுதான் வேலைன்றார்ல, அதனால பார்ப்போம். இன்னைக்கு எனக்கு இனிமேல் இதுதான் வேலை, மக்களை சந்திப்பது தான் எனது வேலை, மக்களோடு உரையாடுவது தான் என்னுடைய வேலை அப்படின்றது பார்ப்போம். As will give time, போக போக மாற்றம் ஏற்படலாம்.
சார். அந்த மாநாடு நடந்த பொழுது, மாநாடு நடந்த நேரங்களில் நிறைய செய்திகள் வந்துட்டு இருந்துச்சு. தண்ணி வைக்கல, வெயில்ல இவ்வளோ இது பண்ணிட்டீங்களே, ஒரு பந்தலா போட்டுருக்கலாமே, அந்த மாதிரியான விமர்சனங்களை எல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
சரி, இது வந்து இவ்வளோ பெரிய மாஸ் கேதரிங்கில் இதெல்லாம் நடக்குங்க. They work out எல்லாத்தையும் நான் அதாவது நான் வந்து இது ரெண்டாவது மாநாடு தான். நான் முதல் மாநாட்டுக்கு நான் போயிருந்தேன், அந்த இடத்துக்கே போயிருந்தேன். இதே மாதிரி ஏற்பாடுகள் தான் நடந்துச்சு. ஆனால் அங்கேயும் வெயில், அங்கேயும் வந்து மயக்கடிச்சு விழுந்தாங்க.
ஏன் ஒரு சாயந்தரம் 6 மணிக்கு பேச ஆரம்பிச்சு ஒரு 8-9 மணி, ஏன்னா பல கட்சிகள் அப்படி தானே முடியும்.
ஏங்க அவராக ரைட்டு, எல்லாம் அப்படி தானே முடியும். ஆனால் இவன் 2 நாளைக்கு முன்னாடியே வந்து உட்காரவனே யாருக்கு தெரியும்?
ஓகே,
சரி, நார்மலாக என்ன நடக்கும், 8 மணிக்கு 7 மணிக்கு நைட்டில் தான் வந்து இரவு ஒரு 7 மணிக்கு தான் மாநாடு ஆரம்பிக்கும். 10 மணிக்கு வரையும் நடக்கும். இதுதான் யூஸ்வல். மக்களெல்லாம் அதெல்லாம் வந்து அழைத்து வரப்படுறவங்க. அந்தந்த மாவட்ட செயலாளர் காசு கொடுத்து, குவார்டர் கொடுத்து, கோழி பிரியாணி கொடுத்து, வாங்க எல்லாரையும் வண்டியில் ஏற்றுங்க, வந்து உட்காருங்க. வந்து உட்காந்தா யாரும் நகர மாட்டாங்க, அப்படியே உட்காருவாங்க. சில மாதிரி இருந்துட்டு மாநாடை பார்த்துட்டு போயிடுவாங்க, காசை வாங்கிட்டு அதே வண்டியில் கொண்டு போய் விட்ருவாங்க. ஆனால் இங்கே வந்தவன்லாம் ஆன் his own. அதனால தான் முன்னாடியே வர்றான், இஷ்டத்துக்கு வர்றான். அப்போ அவனை வந்து கண்ட்ரோல் இல்லை.
கண்ட்ரோல்லே இல்லை.
ஏன்னா அது தன்னெழுச்சியாக வரும்போது தான் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு மாவட்ட செயலாளர் உங்ககிட்ட 10 ஒன்றியம் இருப்பான், கிளை கழகம் இருப்பான், அவன்லாம் ஆள் கூட்டிகிட்டு வருவான், அவன்லாம் அந்தந்த அந்த இருப்பான்.
அந்தந்த 40 பேர்த்துக்கு ஒரு ஒரு பொறுப்பாளர்.
இவன் கரெக்டாக பார்த்துட்டு இருப்பான். ஏய் கிளம்பி பண்ணால் காசு கொடுக்க மாட்டேன்னுவான், அங்கேயே உட்காந்துருப்பான். அது கண்ட்ரோல்டாக இருக்கும். ஆனால் மக்களே தன்னெழுச்சியாக வந்தாங்கன்னு வைங்களேன், நீங்கள் ஏய் உட்காருனா ஏய் நீ யாரா சொல்லுது அப்படின்னுவான்.
அப்போ ஆனால் அவங்கள பொலிட்டிசைஸ் பண்ணி அவங்கள ஆர்கனைஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கு போய்.
எதுக்கு இது ஆர்கனைஸ் பண்ணும், அந்த இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி உட்கார வைக்கிறது அதுவே ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவனே காசு செலவு பண்ணிட்டு வந்திருக்கான்.
இல்லை சார், மாநாடுகள் இப்படி ஆர்கனைஸ் பண்றதுக்கான ஒரு அரசியல் படுத்துற ஒரு களமாக தானே இருக்கணும்.
அரசியல் படுத்துறதுன்றது என்னங்க நீங்கள் சொல்லுங்க. அது எல்லாரும் சொல்லிக்கிறேன். என்ன அரசியல் படுத்துறது? அவன் கார்ல் மார்க்ஸ் ஆகுறதா, இல்லை ஏங்கல்ஸ் ஆகுறதா, லெனின் ஆகுறதா?
இல்லை சார், கேடர் ஆக்குறது, தொண்டர் ஆக்குறது,
என்ன தொண்டர்னா அவனுடைய பணி என்ன?
கட்சிக்காக வேலை செய்யணும்ல சார்.
ஒன்றும் இல்லைங்க, அது பட்டன் அமுக்கணும், அவ்வளோதான்.
இல்லை
பட்டன் அமுக்கிற அளவுக்கு அறிவு இருந்தால் போதும்.
சார், நாடு முழுக்க இப்போ தேர்தல் ஆணையத்தை ராகுல் காந்தி எப்படி கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு.
ரைட்டு.
அப்போ ஒரு எழறக்கு இன்னொரு கேள்வி, நீ உங்க பூத் கமிட்டி என்ன பண்ணிட்டு இருந்துச்சுன்னு திருடு கொடுத்துட்டு இப்ப கதறீங்க.
ம் ம் ஆமாம், ரைட்டு.
சரி, திருடு போகாமலே தடுத்திருக்கான எல்லா வாய்ப்பும் உங்கள்கிட்ட இருந்துச்சே.
ம் இல்லை, திருடுறது யாரு? அரசு திருடும் நான் எப்படி எதிர்பார்ப்பேன்?
ஏன் ஓட்டு சரியா இருக்குதான்னு நான் பார்ப்பேன்.
ரைட், ஓகே.
என்ன மாதிரியா என்னுடைய வீட்டிலேயே 50 ஓட்டை நீங்கள் ரகசியமாக கிரியேட் பண்ணா எனக்கு எப்படி தெரியும்?
அந்தந்த பூத் கமிட்டி மெம்பருக்கு தெரிஞ்சிருக்கும்ல.
அதை இல்லை, அதை செய்வ ரைட், அதை செஞ்சு ரைட் தெரிஞ்சிருக்கணும்.
காங்கிரஸ் பூத் கமிட்டி மெம்பர் அந்த ஏரியால ஒழுங்கா செக் பண்ணி இருந்தாருன்னா
ஆனால் அதை அரசு செய்யணும்னு நான் எப்படி எதிர்பார்ப்பேன்?
எஸ் தப்பு, right, okay. Congress booth committee member கரெக்டா இருந்திருந்தாருன்னா, அந்த லெவல்ல இருக்கிறவர் கரெக்டா நடந்திருந்தாருன்னா தேர்தலுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை வந்திருக்கும், தேர்தலுக்கு அப்புறம் இல்லை.
ஐயா சரி, இல்லை இல்லை நான்
இப்போ விஜய்க்கு பூத் கமிட்டி சரியா இல்லைன்னா அதிமுக திமுக அழகா வாக்குகளை வாங்கிட்டு போயிட்டே இருக்கும்.
அந்த பூத் கமிட்டி செய்கிற வேலையை மட்டும்தாங்க, அது அரசியல் மயப்படுத்துறது இல்லைல்ல, அது ரைட்டு.
ஓட்டு போடுறவருக்கு முதல்ல ஓட்டு இருக்கணும்ல, அதுவே போயிடுச்சுன்னா
அது அது சி நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, விஜயோடைய ரசிகர்கள்லாம் ரசிகர்களாக தான் இருக்கிறாங்க, அவங்கள அரசியல் மயப்படுத்தவில்லை. என்ன இப்போ ஏன் அரசியல் மயப்படுத்தி எந்த கட்சியில் அரசியல் மயப்படுத்திருக்காங்க? ஒரு சில கட்சிகளை தவிர.
இல்ல சார், கொள்கை ரீதியா அரசியல் மயப்படுத்தல, தேர்தல் வேலை ரீதியா அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்காங்களே.
அது அது வந்து தொண்டர்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அதுக்குன்னு தனி கமிட்டி இருக்குல்ல, அவங்களுக்கெல்லாம் கிளாஸ் எடுத்து பண்ண வேண்டியதான், அது பண்ணிடுவாங்க.
அது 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 செய்யற
That they will do it. ஏன்னா மற்ற அரசியல் கான்ஃபரன்ஸுக்கும் இதுக்கும் இவன் திருவிழாவுக்கு வர மாதிரி வரான், பேண்டு வாத்தியத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு பஸ் மேலே ஏறி அவன் திருவிழாவுக்கு வரான்.
சார் கிரீஸ் எல்லாம் தடவி தடுக்கிற மாதிரியான ஒரு நிலைமைய.
தடவி. அதுதான் சொல்றேன், இது தன்னெழுச்சியாக வர்ற க்ரௌடுங்க. அது அப்படிதான். நான் வந்து எப்போதுமே எந்த பக்கம் ஓட்டு மாறுதுன்றதை இந்த பெருங்கூட்டங்களை வச்சு நான் அது கணிக்கிறது என்னுடைய ஹேபிட்.
ஓகே,
எப்பெல்லாம் ஆர்கனைஸ்டாக ஒரு குரூப் வந்து உட்காந்துட்டு அழகாக போதோ அதே அந்த அது அப்படி ஒன்று இருக்கும். நீங்கள் அந்த குரூப்பும் இருக்கும், பின்னாடி டாப் ஆங்கில் பார்த்தா ஒரு பெரிய குரூப்பு சுற்றிக்கிட்டே இருக்கும், வெளியில் அப்படியே சுற்றிட்டு இருக்கும், இப்படி போவாங்க.
வெளியில உட்காந்துருக்கோம்.
அப்படி இருக்கும்போது தான் தன்னெழுச்சியாக மக்கள் வந்திருக்காங்கன்னு அர்த்தம். அந்த குரூப்பை நீங்கள் கண்ட்ரோலே பண்ண முடியாது. நீங்கள் காசு கொடுத்து கூப்பிட்டு இருந்தேன்னா எப்பா உட்காருன்னா உட்காருவீங்க. நீங்கள் உட்காருன்னு சொன்னா நீ யார் உட்காருன்னு சொல்றதுக்கு, நான் அங்கேருந்து இவ்வளோ செலவு பண்ணிட்டு வந்திருக்கேன், என் தலைவனை கிட்ட போய் பார்க்கணும்னு ஆசைப்படுவேன். இதுதான் இப்போ இந்த குரூப் வந்து அப்படி வந்த குரூப்.
எஸ், அப்படி வந்த குரூப்புக்கு நாளைக்கு ஓட்டு இல்லாம போகலாம், அல்லது அவங்க பூத்துலயே அவங்களுக்கு தெரியாம ஒரு 20 ஓட்டு கூடி இருக்கலாம். வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியும்.
அதெல்லாம் தவெகவுடைய பொறுப்பாளர்கள் பண்ண வேண்டியது.
ம்
இவன் போயிட்டு டாஸ்மாக்ல சர்வ் பண்ணால் சர்வ் பண்ணி தான் வருவான். அவன் என்ஜாய்மெண்ட்டுக்கு போகிறாங்க.
ம் ம் ஸோ அப்ப இவங்க கேடரா ஒரு, அப்ப இவங்களை அப்படி கேடர் ஆக்கணும்ல.
இவங்க தான் கேட்டது, அவங்க தான் ஆல்ரெடி கேடராக இருக்காங்களே.
இல்ல சார், இந்த வேலையை செய்யறதுக்கு ஆர்கனைஸ்டா இந்த வேலையை செய்யறதுக்கு.
இல்லை சரி, எதற்கு நான் சொல்கிறேன்னா, இரண்டு விதமாக அரசியல் கட்சிகள் இருக்கு.
ம்
ஒன்று வந்து ஒரு தனி மனிதனை சார்ந்தது. அந்த தனி மனிதன் தான் அங்கே வந்து முகம், அதுதான் கொள்கை, அதுதான் கட்சி. அந்த தனி மனிதனை திருப்திப்படுத்துறது, அந்த தனி மனிதன் சொல்வதை நிறைவேற்றுவது, அதுதான் அந்த கட்சி.
ம்
இன்னும் ஒரு கட்சி கொள்கை சார்ந்தது, அது தனி மனித முகத்தை முன்னிறுத்தாதது.
ம்
ரெண்டு எக்ஸாம்பிள் எடுத்துப்பாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி, முத்தரசன் தோழர் இருக்கிறாரு, சண்முகம் சிபிஎம்ல சண்முகம் தோழர் இருக்கிறாரு.
பே சண்முகம்.
இவங்க என்ன கரிஸ்மேட்டிக் பீப்புள்?
ம்
ஆனால் அந்த கட்சி வந்து கொள்கையின்பால் உருவான கட்சி. அங்கே வந்து தனி மனிதர்கள் முக்கியம் கிடையாது.
அங்க அந்த கொள்கையை சரியா அவங்க முன்னெடுக்கிறாங்களான்னு தான் பார்ப்பாங்க.
ரைட்டுங்களா? அப்போ அந்த கட்சியில் இருக்கவங்களாம் அந்த கொள்கையால் ஈர்க்கப்பட்டு போனவங்க.
ம்.
ரைட்டுங்களா? எம்ஜிஆருடைய கட்சி எந்த கொள்கையை வச்சு போனது? எம்ஜிஆர் என்ற முகத்துக்காக போனது தானே. அதற்கடுத்து ஜெயலலிதா, எம்ஜிஆருடைய மனைவியே இந்த அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கலையே, இன்னும் ஒரு ஸ்டாரை தானே ஏற்றுக்கிறாங்க. அப்போ அது அந்த சைக்கி அது மாதிரி இருக்குல்ல, அதே மாதிரி தானே விஜயும். இவங்கள்ட்ட நீங்கள் வந்து அந்த அவங்க தான் பச்சை குத்திப்பாங்க, வேண்டுதலுக்கு நாக்கை வெட்டிப்பாங்க, கையை வெட்டி உண்டியலில் போட்டு வந்துடுவானுங்க, விரலை வெட்டி உண்டியலில் போட்டு வந்துடுவானுங்க.
எஸ் எஸ்.
இது மாதிரிலாம் அவங்க தானே பண்ணுவாங்க. அப்போ இந்த தவெகவுடைய தொண்டர்கள் அதுதான் அவங்களுடைய நேச்சர்.
ம்.
அதை அப்படி தான் நம்ம அப்படியே தான் பார்க்கணுமே ஒழிஞ்சு அவனை போயிட்டு நீங்கள் கார்ல் மார்க்ஸ் மாதிரி மார்க்சியம் பேசு, இந்த அண்ணா மாதிரி வந்து இது பேசுன்னா எதிர்பார்க்கக்கூடாது.
ம். அதனால தான் இவங்களுக்கு எதுகை மோனையில பஞ்ச் டைலாக்ல அங்கிள் இந்த மாதிரியான வார்த்தை ஜாலங்கள் போதும், என் முகத்தை காட்டினா போதும்னு ஸ்ட்ராட்டஜி வகுக்கிறாங்களோ என்னவோ.
ரைட், அதுதான் தப்பு. அப்போ நீங்கள் வந்து எல்லாருக்குமானவர்ல, நீங்கள் எல்லாருக்குமான தலைவர் தானே.
ம்.
அப்போ நீங்கள் அப்படி இருக்க முடியாது. உங்கள் தொண்டர்கள் வேணால் அப்படி இருக்கலாம், நீங்கள் அப்படி இருக்க முடியாதுல்ல.
ம். ஸோ
நீங்கள் தமிழக முதல்வராக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ள ஒரு தலைவர். அப்போ நீங்கள் வந்து இந்த சமூகத்தை பற்றிய புரிதல் இல்லாமல், இந்த சமூகத்தின் மேலே போதிய அளவு அக்கறை இல்லாமல் நீங்கள் நடத்தக்கூடாதுல்ல.
ம்.
உங்களுக்கு இருக்கிற வெளிச்சம் இருக்கலாம், நீங்கள் இருக்கக்கூடாது.
உங்க தொண்டர்கள் அப்படி இருக்கலாம், உங்க ரசிகர்கள் அப்படி இருக்கலாம், ஆனா நீங்க என்ன ஒரு சரியான அரசியல் ஆளுமையா தான் ப்ரொஜெக்ட் ஆகணும்.
ஆமாம், அப்போதான் அதுதானே சரி, தமிழகத்துக்கு அதானே சரி. உங்கள் ரசிகர்களோ உங்களுடைய தொண்டர்களோ நீங்கள் ரெண்டு பஞ்ச் டயலாக் விட்டா அவன் விசில் அடிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு அவனுக்கு வந்து அவன் திருவிழா முடிச்சுட்டு போயிடுவான்.
திருவிழாவை முடிச்சுட்டு போயிடுவாங்க.
பட் அவன் தான் உங்களை ஓட்டு போட்டு உன் மேலே ஏற்ற போகிறான். But when you come, you are going to be leader for the entire Tamil Nadu. அதுக்கு நீங்கள் வந்து சரியான
வெறும் ரசிகர்களுக்கு மட்டும் தலைவர்னா இது போதும், ஆனா மக்களுக்கு தலைவர்னா இன்னும்
போதும் இல்லை. மக்களுக்கு நீங்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது you have to be a very serious person.
வேகணும்னா Okay, சீரியஸா அரசியல் பண்ணணும்.
சீரியஸாக அரசியல் பண்ணணுன்றதை விட இந்த இஷ்யூவை அவர் புரிஞ்சுக்கணுன்றான். இப்போ யார் இப்போ கடைகோடியில் எவன் அடிபட்டு கிடக்குறானோ அவனுக்கு தான் உதவிக்கரம் நீட்டணும்.
ஓகே. ம்.
நல்லா வண்டியில் போடுறவனு நீ பாப்பா அவனை தூக்கி விடுறேன்னு எதுக்கு போகணும்?
ம்.
அப்போ அதை அவர் பேசும்போது அவர் நல்லா பேசுறாரு, கரெக்டாக பேசுகிறாரு.
ம்.
பட் இது மாதிரி விஷயங்களை கோட்டை விட்டுறாரு.
கோட்டை விட்டுறேன்.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.